இப்போ தவிட்டே இருக்கு, ரீகனெக்ட் ஆகிட்டே இருக்கு. சரி, அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம இந்த லைவை முடிச்சுட்டு, வணக்கம்ங்க, வணக்கம். லைவ் முடிக்கும்போது வர்றீங்க. முத்துக்குமரேசன் வந்தவங்களுக்கெல்லாம் ஹாய்ங்க. இருட்டாக இருக்குங்க. நான் வரும்போது வெளிச்சமாக இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. கிளைமேட்டுங்க கருக்கல், அதுதான் குளுங்காத்து அடிக்குது. நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த கிளைமேட் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு குளிர் குளிர் காற்று வந்து. எப்போ பார்த்தாலும் ஹீட்டாக இருக்கும். இந்த இந்த கொஞ்ச நாளாகவே ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. அவ்வளோ உப்புசமாக இருந்துச்சு, உருவமாக இருந்துச்சு. அவ்வளோ உருவத்துக்கும் மழை வராமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் குளுங்காத்து அடிக்குது. நல்லா இருக்குது இந்த கிளைமேட்டில் உட்காந்துட்டு பேசுறதுக்கு இந்த மாதிரி. இதுவே பஜ்ஜி ஏதாவது பக்கவடை பஜ்ஜி எல்லாம் இருந்து சாப்பிட்டே பேசுறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அது நம்ம தானே போய் செய்யணும். அதனால அப்படியே அதைய சும்மா அது சொன்னோன்னே பாருங்க வாயெல்லாம் சாப்பிடணுன்னு தோணிருச்சு. ஆனால் அதுக்காருங்க போய் வேலை செய்கிறது. ரீகனெக்ட் ஆகுது சிஸ், வாய்ஸ் கேட்கல, பிரேக் ஆகுது. ஆமாங்க சிஸ்டர், காற்று பயங்கரமாக இருக்கிறதுனால ரீகனெக்ட் ஆகிட்டே இருக்குங்க. இதுதான் சிஸ்டர் லைவ். ஏதாவது ஒரு நாள் லைவ் வரும்போது இந்த மாதிரி ரீகனெக்ட் ஆகிட்டே இருக்கும்போது கடுப்பாகுதுங்க சிஸ்டர் எனக்கு. நெட்வொர்க் ரொம்ப ப்ராப்ளம் சிஸ்டர். நானும் காட்டு சைடில் தான் இருக்கேனா, அதனாலயா என்னன்னு தெரியலிங்க. நீ இந்த காற்றடிக்கிறதுனால இந்த மாதிரி ப்ராப்ளமானும் தெரில. இந்த என்னதான் பண்ணுறது சிஸ்டர்? நான் இதுக்கு ஏதாவது கஸ்டமர் கேர் கூப்பிட்டு பேசணும், இந்த மாதிரி இந்த சைடெல்லாம் நெட்வொர்க் இஷ்யூன்னு சொல்லி. இத்தனைக்கும் ஜியோ தான் சிஸ்டர் எனக்கு. ஜியோ சிம்மு தான் எனக்கு. சரிங்க, இது வெட்டியில் இந்த ரீகனெக்ட் ஆகுதுன்னு என்னோடய வாய்ஸும் உங்களுக்கு கிளியராக கேட்கறது இல்லை. வேஸ்ட்டாக பேசுறதுக்கு என்ன? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. இப்போ தான் மாடு பாலெல்லாம் கறந்து ஊற்றிட்டு இப்போ தான் டீயும் ச ரஸ்க்கும் முக்கி சாப்பிட்டு வந்தேன்.
ஏதாவது சாயந்தரமா டீ சாப்பிடும்போது ரஸ்கோ பர்கியோ ஏதாவது வேணுங்க சாப்பிட்றக்கு. சுற்றி சுற்றி வராதீங்கடி, நான் உங்களுக்கு தவிடு வைக்கிறேன். ஒரே ஒரு வீடியோ பண்ணிட்டு வர்றேன். இல்லைங்க, ரீகனெக்ட் ஆகும்போது தான் கேட்கறது இல்லை, அதனால தான் சிஸ்டர் சொல்கிறாங்க. சரி உறவுகளே, இன்னும் நான் தொடர்ந்து நான் கவிதை போடலாமா இல்லை கவிதை போட வேண்டாம்னு நினைக்கிறீங்களா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி கவிதை பண்ண போடலாமா யோசிக்கலாமான்னு கம பண்ணுங்க. ஒவ்வொரு கண்டென்ட்டும் நானே தான் யோசிப்பேன். என் சேனலில் இருக்கிற இப்போ இருக்கிற கண்டென்ட்டை போய் பாருங்கள். நானாக தான் யோசிச்சுட்ருக்கேன். ஒவ்வொரு கண்டென்ட்டுமே நாட்டில் நடக்கிறத பற்றி தான் நான் போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள் இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா அவங்களும் லைக் பண்ணட்டும். ஏதோ இந்த மாதிரி வரவங்களையெல்லாம் ஏதோ உங்களால் முடிஞ்சால் வளர்த்தி விடுங்க. சரி, பாய்ங்க.